ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்டிலிருந்து வணக்கம். ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட் ராவன் பேசுகிறேன். இப்போ தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் இந்த சொத்து இருக்குது. இது பார்த்திங்கன்னா வடக்கு பக்கத்தில் வாய்க்கால் தண்ணியெல்லாம் இருக்குது. தண்ணி பிரச்சனையே வராது. இந்த மாந்தோப்பாக இருக்குது. ஏக்கர் வந்து பதினெட்டு ஏக்கராக இருக்குது. பூரா பத்தடி பென்சிங்கோடு இந்த சொத்து விலைக்கு வருது. ஏக்கர் வந்து இருபத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. தார் ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு மேலே இருக்குது. உள்ளே ஒரு பங்களா கட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு ஜேசிபி இருக்குது. எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு சர்வ அடக்கமாக அவங்க வந்து ஏக்கரா வந்து இருபத்தெட்டு லட்சம்னு சொல்கிறாங்க. ப்ரைஸ் நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். வண்டி அப்படியே தூரத்தை ஜூம் பண்ணி எடுத்துக்கோங்க. விட்டு போட்டால் எடுக்க, அப்போ தான் சரியாக இருக்குங்க. நாலு தவணை அஞ்சு தவணை எடுக்க. ரோடு பஸ் ரெண்டாயிரம் அடி இருக்குமா? ஏ சாமி,
ம்
ரெண்டாயிரம் அடி இருக்குமா ரோடு பஸ்ஸு?
இதுக்கு எடுத்துக்கலாம்.
போதும், அளவளவாக விட்டு மூணு பெட்டு எடுத்தாலே போதுமில்ல.
அவ்வளோ
அந்த வீடு போய் இன்னொருத்தர் சரிதான்.
வீடெல்லாம் எடுக்க வேண்டியதில்லைண்ணே.
ம், ஜேசிபி சொந்தமாக வச்சுருக்காங்களா அவங்க?
தெரியலை என்னன்னு பெரிய ஆளாக இருப்பார் போல வாங்கினவர்.
வண்டி வண்டியெல்லாம் இருக்குது போல. இந்த பதினெட்டு ஏக்கருக்கு வடக்கு பக்கமாக இந்த பத்த பாதை. முன்னாடி தார் ரோடு, இது வடக்கு பக்கம் மண் ரோடு. பூரா மாமரம் தான் பதினெட்டு ஏக்கரும். நல்லா பென்சிங் வந்து பத்தடி உயரம் போட்டிருக்காங்க. ஜிஐ கம்பியை சேனல் ஜிஐ தான் பூரா, விற்று போகாது. சொத்து ஈசான இழுவை என்ன சாமி?
ம் பண்ணி ஈசான.
கன்னி ஈசான இழுவை இல்லை சொத்து. இது கன்னி மூளையை கனத்தும் ஈசான மூலையும் கனத்து சாஸ்திரபராக அந்த சொத்து அமைஞ்சிருக்கு.
அப்படியே ஆற்றுக்கு போயிருதா வடக்க? ஆமாம், ஆற்றுக்கு போயிடுச்சு. இந்த ஆறு வடக்க வந்து ஆறு வருது, வாய்க்கால். தண்ணி போகுது சாமி. இந்த சித்திரை மாதமும் தண்ணி போகுது.
அங்கிட்டு வருது, இங்கிட்டு வருது.
அதான் அதான் வாய்க்கால் போகிறான், தண்ணி வாய்க்கால். தண்ணி பிரச்சனையே வராது எந்த காலத்துலேயும். இங்கே வேறு தண்ணி சத்தமே கேட்குது. அப்போ ஆடு குளிச்சிடலாமா? பாருங்க, நல்லா அந்த மாதிரி ஆசையாக இருக்குது. போகிற சுற்றி மாந்தோப்பு தான், பதினெட்டு ஏக்கருமே. பாருங்க தண்ணி எவ்வளோ போகுதுன்னு பாருங்கள். அப்படியே அப்பா, இந்த சித்திரை மாதம் எவ்வளோ தண்ணியாக வரும். தண்ணி தேவையான தண்ணி நிலத்தை சுற்றியே போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பங்களா ஒன்று கட்டுறாங்க. அதான் பண்ணை வீட்டுக்கான ரெஸ்டாரண்ட், புது வீடு, கிரவுண்ட் ஃப்ளோரு ஃப்ளோர் எல்லாம் சேர்ந்து ரெண்டாயிரம் சதுரடிக்கு மேலே கட்டுறாங்க. மூணு ஃப்ளோர் எடுக்க போகிறாங்க. இப்போ கீழே ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரு, மேலே ஒரு ஃப்ளோரு, ஃபஸ்ட் ஃப்ளோர், இன்னொரு செகண்ட் ஃப்ளோர், ரெண்டு ஃப்ளோர் எடுப்பாங்க. மொத்தம் கீழே ஆயிரம் சதுரடி, அது நடுவில் இருக்கிற ஆயிரம் சதுரடி, மொத்தம் ரெண்டாயிரம் சதுரடி. ரோடு பஸ் கொ குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் அடி வரும்ல, ஆயிரத்தி ஐநூறு வரும். என்ன சாமி?
ஆரம்பம் ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு வரும். இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் அந்த எடுத்துருக்காங்கல்ல. இதில் கேமரா இருக்குது, தெரியுதா? சுற்றிக்கிட்டு இருக்கு.
கேமரா தான்.